வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இல்லை, இதில் இன்னொரு பக்கம் அர்ஜுன் சம்பத் கொந்தளிச்சிருக்காரு. திமுக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு படம் வெளியில் வர படங்களில் கூட அவங்களுக்கு ஆதரவாக தேச விரோத கருத்துக்களை ப்ரமோட் பண்ணுது. இப்போ உதாரணத்துக்கு விடுதலை 2 படம் வந்திருக்கு. ஊப்பா சட்டத்தில் வெற்றிமாறனை கைது பண்ணணும், படத்தை வெளியிட்ட ரெட் ஜெயிண்ட்ல இருக்கிறவங்களை கைது பண்ணணும், என்ஐஏ உள்ள வரணும், ஏன்னா அது நக்சல் ஆதரிக்குது அப்படின்னு அவர் கொந்தளிச்சிருக்காப்புல. இதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
இல்லை, இது பழைய கதை. அதாவது நடந்த சம்பவம் அவ்வளோதான் நடந்தது. உடனே மக்கள் பூரா போய் நக்சலைட்டில் சேர்ந்துட்டானா? இல்லை, அன்னைக்கே சேரலையே, அன்னைக்கே 10 பேர் தானே இருந்தாங்க. அதனால் சும்மா இதெல்லாம் அரசியல் பண்ணுறதுக்கான.
இல்லை, இப்போ அர்ஜுன் சம்பத் அதை கேட்கறதுங்கிறது இப்போ விட்ட உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் என்ஐஏ உள்ள வரணுன்றாப்புல.
எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணணுவாங்க. ஒபாமா, பழைய முன்னாள் அதிபர் ஒபாமா வரைக்கும் தூக்கணுன்னுவாங்க. நக்சலைட் இருந்த காலத்தில் அவர் தான் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தார். அவர்னாலையும் சில பாதிப்புகள் இருக்குன்றதுனால அவரையும் தூக்கி நீங்கள் என்னைய விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேச. நான் வேணா பாவம் அரசியல் ரிசல்ட்டு தெரியும்ல. இன்றைக்கி நான் இப்போ அதாவது எப்போன்னா, நான் வளர்கிறேனே மம்மின்னு ஒரு விளம்பரம் வரும்ல, அதில் கூட நீங்கள் வந்து காம்ப்ளானை குடித்தா வளர்ந்துருவான் அந்த பையன். ஆனால் அர்ஜுன் சம்பத்து எனக்கு பழைய நண்பர். அவர் அன்றைக்கி நான் கோயம்புத்தூர்ல இருந்த காலத்துலேருந்து ஒரு 4 பேர் தான் கூட இருக்காங்க. இன்றைக்கி அதே 4 பேர் இருக்காங்க. ஆனால் வேறு 4 பேர் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வளர்ந்துருக்கணும்ல, அவரை மக்கள் நம்பியிருந்தாங்கன்னா வளர்ந்துருக்கணும். அதனால தான் அவருக்குரிய இது அப்படி இருக்குது.
கட்டில இளைஞரணி பொறுப்பையும் பையனுக்கே கொடுக்குற அளவுக்கு தான் வந்திருக்கு.
இருக்குது.
அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு போய்
வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் நீங்கள் பேசுவாங்க. கட்சியில் இருக்க 4 பேரில் வேறு யாருக்கு கொடுக்க முடியும்? தான் மகனுக்கு தான் கொடுக்க முடியும்.
அவர்கிட்ட இருந்து ஒருத்தர் பிரிஞ்சு போய் அவர் தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டார்ல,
வச்சுருக்காரு, அவர் பையனுக்கு கொடுத்துருவாரு பொருளாளர் பதவி. அந்த மாதிரி அவங்களாம் நடக்கிற வீட்டுக்குள்ளேயே தான் கட்சி. பொதுச்செயலாளர் எங்கே இருக்காருன்னா, இருங்க சுடுதண்ணி கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. தலைவர் குளிக்க போகிறாருங்க, அதுக்கு தான் பொதுச்செயலாளர் தண்ணியை வச்சு டீ போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி.
தண்ணி போட்டிருக்காரு.
அப்போ தலைவர் எங்கே குளிக்க போகிறாருங்க, பொதுச்செயலாளர் எப்போ குளிப்பார்? தலைவர் குளிச்சுட்டு வந்து அவருக்கு சுடுதண்ணி வைப்பார், வச்சுட்டு இட்லியை சுட்டு வைப்பார். அவர் போய் குளித்து சாம்பார் வச்சுட்டு போய் அவர் குளிச்சுட்டு வருவார். 2 பேரும் சாப்பிட்டு இப்போ வெளியே வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க கட்சி வீட்டுக்குள்ளே.
இப்போ ஹெச் ராஜா கிளம்பி போய் போன வாரம் 2 வாரத்துக்கு முன்னாடி இதே கோயம்புத்தூர்ல போராட்டம் பண்றாரு, வங்கதேச இந்துக்களை பாதுகாக்கணும் அப்படின்னு.
ஆமாம், வங்கதேச இந்துக்களை பாதுகாக்கிற இங்கே ஏன்டா போராட்டம் பண்ணுறீங்க?
அண்ணாமலை போய்
கோயம்புத்தூருக்கும் வங்கதேச இந்துக்கள் அட்லீஸ்ட் கொஞ்சம் பக்கத்தில் இருக்க ஊர்னால் சென்னையில் பண்ணால் கூட கொஞ்சம் தூரத்தில் ஏதோ சவுண்டு கேட்கும், ஏன் பார்த்து பண்ணால் கூட பரவாயில்ல.
இல்லை ஏதாவது தூதரகம் இருக்கிற இடமா பார்த்து
கோயம்புத்தூர்லன்னா முட்டாள் அங்கே தான் இருக்கான்னு உங்களுக்கு தான். கும்பிட்ட பயல்களும் முட்டாள் சங்கிகளும் அங்கே தான் அதிகமாக இருக்கான்றது அவனை மேலும் மேலும் கும்பிட்டைகளாக்குறாங்க.
அதுல தமிழ்நாடு அரசுங்களை போராட விடலை.
அதுதான் ஏண்டா எங்கே இருந்தாலும் உங்கள் தாலியை போட்டா இருக்க வந்து இப்போ கோயம்புத்தூர் தானே கிடச்சி, கோயம்புத்தூர் நாசம் பண்ணாமல் நீங்கள் விட மாட்டீங்களா?
இது வந்து இதுல இருந்து
ஏன் வேறு ஊரில் தஞ்சாவூரில் போய் போராட்டம் பண்ணு, இல்லை உங்கள் ஊரில் பண்ணு.
முகமது யூனுஸ்
உங்கள் ஊரில் பண்ணால் வந்து பங்களாதேஷ்க்கு கேட்காதா?
முகமது யூனுஸ்க்கு
மோகன் கேட்காதோ? கோயம்புத்தூர்லேருந்து நீ பேசினா தான் கேட்குமாங்க, ஏன் சென்னையில் வந்து பண்ணு.
அது முகமது யூனுஸ் அங்க இருக்க இந்துக்களை போராடவில்லையா, ஸ்டாலின் இங்க இருக்க இந்துக்களை போராடவில்லையா, ரெண்டு பேரும் ஒரே புள்ளிக்கு வராங்க அப்படின்னு அவர் ஒரு லாஜிக் சொல்றாரு.
அது ஆமாம் ஆமாம், அவங்க சித்தப்பா மகன் தானே அவர் மு க ஸ்டாலின், அந்த மாதிரி அதனால் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்கெல்லாம்
இந்த பிட்டை மட்டும் எடுத்து ரெண்டு பேருக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்லிட போறாங்க சார்.
சொல்லிடுவாங்க, இது அவருக்கும் இவருக்கும் ரொம்ப தூரத்தில் சொந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. கூமுட்டை பசங்க இவங்களை நம்பி ஒரு கட்சி நடக்கிறாங்க பாருங்க, கட்சியை கடையை நடத்திக்கிட்டு இருக்காங்க, வந்து அரெஸ்ட் ஆகிறான் பாருங்க.
இல்லை இப்போ இவர் ஒரு 100 பேர் வந்து அரெஸ்டாக வராங்க.
அவன்லாம் என்னத்தை போய் சொல்லுவீங்க?
இல்லை இப்போ ஹெச் ராஜாவும் போய் அங்கே போராட்டம் பண்றாரு, அண்ணாமலையும் கிளம்பி போய் இதுக்கு போராட்டம் பண்ணா வானதின்னு ஒரு அம்மா
கோயம்புத்தூரில் தான் பண்ணுவாங்க, வானதியும் கோயம்புத்தூரில் தான் பண்ணுவோம். இப்போ தமிழிசையும் கிளம்பியிருக்கா, வரக்கூடாதுட்டாங்க. அந்த டிக்கெட்டை யார் வயசில் சொல்லி டிக்கெட் போட, இந்த பேரில் யார் டிக்கெட் போட்டாலும் போடாதன்ற அளவுக்கு அண்ணாமலை சொல்லி வச்சுருக்காப்புல. கோயம்புத்தூருக்கு இந்த பேரில் அது சொல்ல, இந்த பேருக்கு ஒரு சீட் எடுன்னு அந்த மாதிரி ஒரு 4 சீட் எடுத்துக்கோ. இந்த 4 பேரும் கோயம்புத்தூருக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு மதுரையிலேருந்து போட்டாலும் டிக்கெட் கொடுக்கக்கூடாது, இல்லைன்னா ஏவியேஷன் லைசன்ஸ் உன்னை கேன்சல் பண்ணிடுவேன்.
சென்னையில இருந்து
சென்னையிலேருந்து வந்தாலும் இப்போ போகிறதே இல்லையே. தமிழிசை பார்த்தீங்களா, டிக்கெட்டை தரமாட்டுறாங்க. சொந்த கார் எடுத்துகிட்டு போனால் தான் அந்த அம்மாவுக்கு மனசு வராது. டீசலை போட்டு இவ்வளோ தூரம் காரில் போகிறதான்ட்டு ஃப்ளைட்டில் டிக்கெட் இல்லை மேடம், உங்கள் பேருக்கு டிக்கெட் தரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. யாரா சொன்னேன் தரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க மேடம்.
ஏவியேஷன் மினிஸ்ட்ரியிலேருந்து வந்திருக்கு.
நீங்கள் வந்து 2 ஊருக்கு நீங்கள் போக முடியாது, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருப்பூர் இந்த பக்கம் வந்து நீங்கள் வர முடியாது மேடம். கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு உங்களை விடக்கூடாதுன்னு இருக்காங்க. மதுரைக்கு வேணால் போய்க்கங்க, தூத்துக்குடி ஏர்போர்ட்டுக்கு வேணால் போய்க்கிங்கன்னு, ஊருக்கு போகிறேன்னா போய்க்கலாம், கோயம்புத்தூர் நீங்கள் வரக்கூடாதுன்னு.
தூத்துக்குடி போய் நீங்கள் அங்கே ஊருக்கு போகிறதுக்கு
அதே மாதிரி எச் ராஜாக்கும் சொல்லியிருக்காங்க, உடுமலைப்பேட்டை எல்லையை தாண்டி வந்தாலே வண்டியை நிறுத்திடுங்க, பஞ்சராக்கி விட்டுருங்கன்னு. ஏன்னா எல்லாத்துக்கும் கோயம்புத்தூர் தானே கிடச்சேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. நான் தலைவன், நானே வந்து ஒரு ஆள் ஏதோ வச்சு அதை வச்சு குழப்பம் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், அடுத்த எலெக்ஷனில் எம்எல்ஏக்கு நிற்கலான்னு, நீங்கள் பூரா வந்து இங்கே குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கதா கேள்வி. அதனால் தமிழிசையெல்லாம் கோயம்புத்தூர் போகவே முடியாது.
இல்லை இருக்கிறவங்க அண்ணாமலை.
தலைமறைவாகி பெங்களூரில் போய் பெங்களூர் கோயம்புத்தூருக்கு ஒரு ஃப்ளைட் இருக்குது, அதில் டிக்கெட் போட்டு போனால் தான் உண்டு. அங்கேயும் வரவேற்க தொண்டர்கள் வர மாட்டான்.
ஆனால் அங்கேயும் அண்ணாமலைக்கு ஏற்கனவே கர்நாடகாவில் வேலை பார்த்த லிங்க்கும் இருக்குமில்ல, அது வேற இருக்கும்.
ஆமாம், பெங்களூரில் வந்து சொல்லி கொடுத்துருவாங்க, தமிழிசை ஏர்போர்ட்டில் பார்த்த மாதிரி இருக்குது, டீ கடையில் டீ சாப்பிட்டுட்டு இருந்தாப்புல ஏர்போர்ட்டுக்குள்ளே அப்படின்னு. ஐயோ எங்கே போகுதுன்னு பாரு, டிக்கெட் செக் பண்ணு, கேன்சல் பண்ணி விட்டுருவேன், ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணுறாங்க. ஸோ அதனால் தமிழிசை இப்போ வெளியே வர முடியாது.
அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. இவங்க எல்லாம் வரிசையாக அங்கே போனால் வானதி இப்போ 26 எலெக்ஷனுக்கு இது பாசிட்டிவாக நெகட்டிவான்னு சொல்ல முடியல.
வானதிக்கு ஒரு சீட்டு உண்டு, அது கோவை கிழக்கு, அது இது மத்திய தொகுதி, அது ஏன் நின்றுவாப்புல. அண்ணாமலை மத்திய தொகுதியில் நிற்கலாம்.
அப்போ அவர் சொந்த ஊருக்கு போய் நிற்க மாட்டார். அரவக்குறிச்சி கரூர்
அரவக்குறிச்சியில் எங்கே ஓட்டு போடுவான்? அரவக்குறிச்சியில் 5 ஊருக்குள்ளே விட மாட்டாங்க.
அரவக்குறிச்சியில் போன டைம் நின்று இப்போ அவமானப்பட்டது பார்த்தாதான் சொந்தக்காரனே ஓட்டு போட மாட்டான்.
ஏதோ ஒரே ஒரு பூத்தில் சிங்கிள் டிஜிட்டில் வந்துருச்சுன்றதெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த காலகட்டத்தில். அப்போ ஏன்னா அவர் செந்தில் பாலாஜி உள்ளே போன வரைக்குமே அவருக்கு எதிர்த்து இது பண்ணதுனால தாங்கிறது இருந்துச்சு இல்லையா? இப்போ கோயம்புத்தூர்
செந்தில் பாலாஜி சைலண்டாக போன டைம் சொல்லிட்டாரு, எவனா போய் படித்தான் லண்டனில் 3 IAS officer கூட போயிருக்காங்க, அதெல்லாம் போட மாட்டீங்களா நீங்கள் நியூஸில் கேட்டாப்புல. காசை வாங்கிட்டு அண்ணாமலை லண்டன் போனால் அங்கே போனார் இங்கே போனாப்புல, ஆக்ஸ்போர்டில் படித்தாருந்தா நியூஸ் போகிறீங்களா, கூட போன 2 பேரை பற்றி நியூஸே போட மாட்டீங்க, ஏதோ அண்ணாமலை மட்டும் படித்து கூப்பிட்ட மாதிரி ஒரு லேடி IAS officer போயிருக்காங்க, இதெல்லாம் போட மாட்டீங்களா நீங்கள் நியூஸில், போங்கயா வேலையை பார்த்துக்கிட்டுன்னு சொல்லி துரத்தி விட்டாங்க.
IAS officer போயிருக்காங்க.
அதனால் நிச்சயமாக வந்து விட மாட்டாங்க.
பார்ப்போம் சார். இந்த முறை போன முறை வானதி ஜெயிக்கிறதுக்கு கமலஹாசன் போய்
உதவியாக இருந்தார். இந்த டைம் கமலஹாசன் இல்லைன்னா வானதி தோற்றுருக்கும், புரியுதா உங்களுக்கு? டிஎம்கே ஜெயிச்சிருக்கோம். இந்த டைம் கமலஹாசனும் இங்கே வந்து சேர்ந்துட்டாப்புல, இல்லை வேணாண்டா போங்கடான்னு சொல்லி அந்த இதில் இப்போ கடைசி படத்தில் என்னையும் இப்படி இறக்கி விட்டு கேவலப்படுத்திட்டீங்களா, நான் அருவாளை வச்சு வெட்டிட்டு ஜெயிலுக்கு போயிடுவாப்புல. அதே மாதிரி இப்போ தேவர் மகனில் அதே மாதிரி கிளைமேக்ஸ் தான் இங்கே.
தேவர் மகன்ல
என்னையும் கொண்டு வந்து தோக்கடிச்சிட்டிங்களாடா, ஒரு எம்எல்ஏ கூடயாடா நான் ஒருத்தர் இல்லை, 40 வருஷமாக படத்தில் நடிச்சிருக்கேன், உலகநாயகன்ற பேர் வேறு. இப்போ அந்த கோவத்தில் தான் உலகநாயகன்ற பேரை தூக்கிட்டாப்புல.
எனக்கு நான்
உலகநாயகன்றவனை ஒரு கோயம்புத்தூரில் ஒரு தொகுதி எம்எல்ஏவை ஆக்க முடியல அப்படிங்கும்போது அங்கே மானங்கடை பேசியிருப்பாங்க.
ஒரு ஹாலிவுட்ல ட்ரை பண்ணியிருக்கேன்.
அமெரிக்காலாம் போகும்போது கேட்டிருப்பாங்க ஹாலிவுட்டில், நீங்கள் ஏதோ அரசியலுக்கு வந்ததாக கேள்விப்பட்டோம், ஆமாம்
இல்லை, அர்னால்டெல்லாம் அதிபராக இருந்தார்ல, அதுக்கு நீங்கள் அங்கெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கணும் ஹாலிவுட்ல.
இது ட்ரை பண்ணியிருக்கணும், நீங்கள் என்ன உலக நாயகன்னு சொல்லி உங்கள் ஊருக்குள்ளேயே தோத்துட்டீங்க அப்படின்னப்ப தான் வேகமாக வந்து அந்த பேரை யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு தூக்கிட்டாப்புல. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது.
பாஜக கோயம்புத்தூரை குறி வச்சு மறுபடியும் சில வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கு. குறிப்பாக பாஷா அவர்கள் இறப்புக்கு பிறகு தமிழ்நாடு அரசு துணை போயிடுச்சு அப்படின்னுட்டு கோயம்புத்தூரில் ஹிந்து முஸ்லீம்கான அந்த ரைவல்ரி இன்னும் ஷார்ப் பண்ணுற மாதிரி ஒரு கூட்டம் போட்டு பர்மிஷன் இல்லாமல் பேரணி கைது அப்படிங்கிற மாதிரிலாம் போயிருக்கு. பட் அண்ணாமலை பேசிய பல விஷயங்கள் அவங்க திரும்ப ஒரு விஷயத்தை மூட்டி விட பார்க்குறாங்களோங்கிற ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமாக இது வந்து மதத்தால் அரசியல் செய்கிறது தான் பாஜகவுடைய அடிப்படையே. இது மதத்தால் ஒருங்கிணைத்து அந்த கூட்டத்தை வந்து நமக்கு வாக்கு வங்கியாக மாற்றி அதை வச்சு வெற்றி பெறணுன்றது தான் அவங்களோட திட்டமே. ஸோ இப்படி வந்து சொரிஞ்சு விட்டு தான் அந்த ஒரு தீவிரவாத ஒரு ஊராக அதை மாற்றியதுக்கு ஒரு காரணமே வந்து ஆரம்பம். அதாவது பாஷா வந்து வெடிகுண்டு வைத்த ஒரு தீவிரவாதி, அந்த தீவிரவாத வழக்கில் கைது செய்யப்பட்டவன்ற மாற்று கருத்து கிடையாது. என்ன தான் இருந்தாலும் அதை வந்து வெடிகுண்டு வைப்பது தீர்வு கிடையாது. பொதுமக்கள் இப்போ நடமாடக்கூடிய இடத்துல வெடிகுண்டை வச்சு 58 பேரை கொன்னதுன்றது நிச்சயமாக ஏற்றுக்க முடியாது, சரியா? அது ஒரு பக்கம் இருந்தாலும் இதற்கான காரணம் என்ன அப்படின்றவங்களையும் நம்ம ஏற்றுக்க முடியாது. நீ வந்து சொரிஞ்சு சொரிஞ்சு விட்டு சும்மா இருந்தவன் வந்து குண்டு வைக்கிற அளவுக்கு ஆத்திரத்தை தூண்டி விட்டதும் நீ தான். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இப்போ இந்த அரசியலை தான் செய்து தான் கொங்கு பெல்ட்டில் வந்து பாஜக வந்திருக்கு. அதுக்கு பாஷா ஒரு காரணம். பாஷாவும் அதை உணர்ந்திருக்கார்.
ஆனால் தேவையில்லாமல் இந்த மாதிரி நம்ம பண்ணி தான் இவங்களை வளர்த்து விட்டுட்டோம். எவனை அழிக்கணும்னு நினச்சி குண்டு வச்சோமோ அவர்களை வளர்த்து விட்டதே நம்ம தான் அப்படின்றது பாஷா கடைசி காலத்தில் உணர்ந்தது. சரியா? உணர்ந்து தான் பாஷா சைலண்ட் ஆகிட்டாப்புல. ஸோ இப்படி வந்து என்னென்னா ஆரம்பத்திலேருந்து ரிவல்ட்ரியை தூண்டி விட்டு, மத உணர்வுகளை தூண்டி விட்டு, எதிராளிகளை வந்து தன்னை தாக்க வைத்து அதை வைத்து இந்த கூட்டத்தை அப்படி நமக்கு பக்கமாக இழுக்கணுன்றது தான் அவர்களுடைய திட்டம். அந்த திட்டத்துக்கு இவர்கள் பலியாயிட்டாங்கன்றது தான் நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த பழிக்கு பழி இதை மாதிரி பண்ணி தூண்டி விட்டு தான் மனித இப்போ அடிப்படை இது இருக்குல்ல, பெரிய அளவில் ஒரு நாலேஜ் இல்லாதவர்கள் இது மாதிரி இதில் இறங்கிடும் பழிக்கு பழியில். ஏன்னா ஸோ அப்படி தான் வந்து என்ன பண்ணணும்னா முதல்ல தூண்டி விட்டது, தூண்டி விட்ட கலவரத்தை உண்டு பண்ணதை வந்து இவர்கள் யார், இந்து முன்னணியில் கூட்டம் போட்டு போட்டு இவங்களை போட்டு வஞ்சு, ஏன்னா அது ஒரு ரிவல்ரியாக போச்சு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்த போலீஸ்காரர் 1997 வீட்டில் இருந்த போலீஸ்காரர் 3 ரவுடிங்க வந்து ட்ரிபிள்ஸ் போயிட்டு போய் முஸ்லீம்கள் தான். அவன் வந்து இப்போ அவன் பிடிச்சதுக்கப்புறமா அவன் போய் கத்தி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் இருக்க போலீஸ்காரரை குத்தி கொன்னதுக்கு பழிக்கு பழி வாங்குவதற்காக தான் ட்ரிபிள்ஸ் போனவனை பிடிச்சதுக்கு அதுக்கு பழி பழி வாங்குறதுக்கு போலீஸே குத்துவாங்கன்னா அப்புறம் போலீஸ் சும்மா இருக்குமா? போலீஸ் என்ன பண்ணுச்சு, அதுக்கு பழிக்கு பழி வாங்குறது இவங்கள போட்டு அடிச்சுது. ஏன்னா அப்போ இவங்களை வச்சு தீயை வச்சு கொளுத்தி விட்டாங்க, கலவரமாயிடுச்சு. ஏன்னா கலவரம்னானா அதில் என்ன நடக்கும்னே எவனுமே சொல்ல முடியாது, ரெண்டு தரப்புலையுமே. ஏன்னா போச்சு. அதில் 18 பேர் ஏன்னா கொல்லப்பட்டார். அதுக்கு பழிக்கு பழி வாங்குறது தான் பாஷா. பட்டு தான் இந்த கமுதியிலெல்லாம் நடக்கும். பழிக்கு பழி ஒரு குடும்பத்தில் கொலை பண்ணுறான்னு சொல்லி இவன் கொன்றுவான், அடுத்து அவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோடனே பஸ்ஸில் வச்சே ஒரு 7 பேரை
அவன் இறந்த நாள்லேயே பண்ணுவான், இல்லை அவன் பிறந்த நாளில் பண்ணுவோம்பாங்க.
பிறந்த நாளில் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து இது காட்டு மிராண்டி காலத்தில் நடந்த சம்பவங்கள். இனி அந்த காட்டு மிராண்டிகள் பல பேர் இருக்கக்கூடிய ஊரில் கூட அது குறைஞ்சிருச்சு. ஸோ இங்கே வந்து இது இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை. 98 குண்டு வெடிச்சது. அதற்கப்புறம் தமிழ்நாட்டில் எந்த குண்டு வெடிப்போ எந்த மத கலவரமோ எதுவுமே அதற்கப்புறம் கோவையில் நடக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆக போகுது. இரு தரப்பும் அப்படியே அமைதியாக இருக்கிற நேரத்தில் போய் மீண்டும் வந்து இந்துக்களை தூண்டி விடுற மாதிரியும் அவர்களை வாக்கு வங்கியை கைப்பற்றுவதற்காகவும் இந்த சீமானும் இவங்களும் சேர்ந்து இது மாதிரியான, அது எப்படின்னா திமுக இதை செய்யாது. இவங்களோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானை ஏன் வர வச்சாங்க அப்படின்றத இஸ்லாமியர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், இவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா உங்களுக்கு ஆதரவு அளிக்கிறேன்ற பேரில் ஒரு விஷயத்தை தூண்டி விட்டு உடனே அதை எதிர்க்கிறேன் என்கிற பேரில் அண்ணாமலை, ரெண்டு பேருமே கூட்டுக்கலாவணி தான்.
மாற்றி மாற்றி
புரியுதா உங்களுக்கு? ரெண்டு பேருமே கூட்டுக்கலாவணி தான். இவர் அப்பான்னு வரான், இது பண்ணோன்னா அப்போ வந்து சில பேர் இந்து தீவிரமாக எதிர்க்கவங்க என்ன பண்ணுவான், ஏன்னா வந்து குண்டு வைத்த ஒரு ஆளை போய் அப்பான்ற அப்படின்னோடனே அதை எதிர்த்து கேட்குறது அண்ணாமலை கேட்பாரான். கரெக்டு தலைவா, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறான் பாருங்க ஒருத்தன் அங்கே இருந்துட்டு அப்பான்றான், குண்டு வச்ச அப்பான்னு ஏற்றுக்க முடியுமா? என்ன அப்பா குண்டு வைத்து 58 பேரை கொண்ட அப்பாவா அப்படின்னா இதை யாருமே இது ஒரு ஒன்றும் இல்லாத மேட்ருங்க. பாஷா இறந்துட்டார், நீ அமைதியாக போய் அவர் சாவுக்கு ஒரு அஞ்சலி செலுத்தி விட்டு அது செலுத்தலாம் செலுத்த, அது உங்கள் இஷ்டம் அது, சரியா? அவர் வந்து செய்த தவறுக்காக 24 வருடம் 25 வருஷம் சிறையில் இருந்திருக்காரு. சரி, முடிஞ்சு போச்சு அந்த கதை. அதுக்கப்புறம் குண்டு வெடிக்கவில்லை. அதுக்கப்புறம் அவர் பரவாயில்ல பல முறை நன்னடத்தை காரணமாக வெளியில் வந்திருக்காரு, ட்ரீட்மெண்ட்டில் இருந்திருக்காரு, அவர் முடிஞ்சு போச்சு, ரைட்டா? அதை வந்து இப்போ ரிவல்ரியாக எடுத்துகிட்டு இருக்கவன் இருக்கட்டும். பாட்ஷாவே அதுக்கப்புறம் குண்டு வெடிக்காதுன்னு சொல்லி அவர் இயக்கமே செயல்படாமல் போச்சு. ஸோ இப்போ அவர் இறந்து விட்ட பிறகு அவருக்கு ஒரு மனிதாபிமானமாக அஞ்சலி செலுத்திட்டு அதோட பொத்திட்டு வரணும், புரியுதா? அங்கே போய் வந்து தூண்டி விடுவது போல் அவர் என்ன செய்து விட்டார், அவர் என்ன இதா இது செய்யலையா, அது செய்யலையா, பீகாரில் இது நடக்கலையா, குஜராத்தில் இது நடக்கலையான்னு சொல்கிறதுலாம் தேவையற்ற பேச்சு. நடந்திருக்கலாம், முடிந்து போனதை சொரிஞ்சு விடுறது, இந்த பக்கமும் சொரிஞ்சு விட்டு அந்த பக்கம் சொரிஞ்சுட்டு பேசாமல் போயிடுறது. உடனே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி இவங்க எங்கே எப்படி நீ சொல்லலாம், குண்டு வைத்த குற்றவாளி நீ அப்பான்னு சொல்லலாமா? அப்போ 58 பேரை அப்போ தான் அப்படி பவுட்ரு அடிச்சிருப்பாங்க. நீங்கள் அந்த ரெண்டு பேரோட பேட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஒருத்தன் வந்து இப்போ கடுமையாலாம் சாடி இருக்க மாட்டாங்க, எங்கள் அண்ணன்வான். அப்போ சீமான் வந்து அவர் அப்பான்னு சொல்கிறது நீ கண்டித்து அவர் அண்ணன்னு சொன்னேன்னா அப்போ உனக்கும் அவர் அப்பா தானே, புரியுதா உங்களுக்கு? எப்படி பவுடர் அடிக்கிறாங்க பாருங்க. இப்படி இது பண்ணி இது பண்ணி அதுக்கு ஒரு கூட்டம், அதுக்கு ஒரு ஊர்வலம், அதில் போலீஸ் தடியடி நடந்துச்சுன்னா பாருங்கள் இஸ்லாமியர்கள் வந்து இந்த மாதிரி பாட்ஷா என்கிற ஒரு தீவிரவாதி இறந்துட்டார், அவருக்கு வந்து ஆயிரக்கணக்கில் கூட்டம் கூடுறாங்க, நம்ம வந்து நியாயமாக ஒரு கூட்டம் நடத்தணும் ஊர்வலம் போகணுன்னா தரமாட்டுறாங்க திமுக அரசு சொல்லி இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டு திமுக அரசை குற்றம் சாட்டி கலவரத்தை உண்டு பண்ணி வந்து மக்களை வந்து பிஜேபி பக்கமாக இழுக்கிறதுக்கான திட்டம் தான் அன்றைக்கி போனது.
திமுக அரசு, போலீஸு.
யார்? அண்ணாமலை. போலீஸ் கூலாக ஹேண்டில் பண்ணு, அழகாக கொண்டு போய் இதில் வச்சுட்டு கல்யாண மண்டபத்தை வச்சுட்டு அப்படி நைட் அண்ட் நைட்டாக துரத்தி விட்டு சப்பையாக்கி விட்டுருச்சு. ஸோ இதுக்கு காரணம் சீமான். சீமான் வந்து ஒரு கைக்கூலின்றது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், புரியுதா உங்களுக்கு? அது இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இவர் போவாரா, இவர் நீ பாஷாவுக்கு அஞ்சலி செலுத்தி விட்டு பாஷா வந்து எங்களுக்கு வேண்டியவர் வச்சவர் அப்படின்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே. ஏன்னா குஜராத்தில் நீ செய்யலைன்னா அதை கண்டிச்சிரு. சரி, அப்போ நீ வந்து குஜராத்தில் மோடியை சொல்கிற, நீ மோடி தான் கலவரம் பண்ணி குஜராத் பல கலவரங்க பல பேர் வயிற்றில் இருக்க குழந்தையை கிழிச்செல்லாம் கொன்னாங்கன்னு சொல்கிறேல்ல. அப்போ மானவ ரோசா வெக்கா இருந்திருந்தா நீ சீமானல்ல கண்டிச்சிருக்கணும். யார்? அண்ணாமலை. அவர் எங்கள் அண்ணன் அப்படிலாம் போகக்கூடாது, அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னா அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டு கலவாணின்றது தெளிவாக தெரியுதா? அப்போ கலவரம் செய்வதற்காக நீங்கள் ரெண்டு பேரும் திட்டம் போட்டு, ஆனால் நீ இப்படி போகிற மாதிரி போ, எது இந்த இதில் எந்த படத்தில் சண்டை போடும்போது சொல்லுவாங்க இல்லையோ, அங்கிட்டு போய் விளையாடுங்க அப்படின்றது, அந்த மாதிரியான திட்டம் போட்டு இவர்கள் வந்து கோயம்புத்தூரில் மீண்டும் சாஃப்டாக பேசி கலவரத்தை உண்டு பண்ணுறது, இல்லைன்னா இந்து மக்களை வந்து தன் பக்கமாக இணைக்கிறது சீமானுக்கு எதிராக. சீமான் இப்படி சொல்லிட்டாருன்னு, ஏன்னா திமுக அதில் இறங்காது, திமுக அதை பாட்டுக்கு விட்டுரும், என்கிட்ட சண்டை போட்டு விளாண்டு தொலைங்கிறான்னு. ஆனால் கண்டுக்கிறதுனால சீமான் வந்து திமுக மாதிரி பாட்ஷாவை ஆதரிக்கிற மாதிரியும், இவர் வந்து பாட்ஷா எதிர்க்கிற மாதிரியும், இந்து மக்கள்லாம் இவங்க பின்னாடி இழுக்கிற மாதிரியும் ஒரு கலவரத்தை தூண்டுற மாதிரியும் இவங்க பண்ணாங்க. பாட்ஷா இறந்துட்டார், அவ்வளோதான்.
அவர் குற்றவாளி தான், நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னது உண்மை தான், அவர் ஒப்புக்கொண்டது உண்மை தான். அவர் இரட்டை ஆயுள் தண்டனைக்கு மேலே அனுபவித்து 26 வருடங்கள் இருந்தார். அதுக்கப்புறம் அதே பாஷா வெளியில் வந்தார், இருந்தார், பரவலில் இருந்தார், ட்ரீட்மெண்ட் எடுத்தார், ஒன்றும் நடக்கலை அப்படின்றதோட அப்புறம் அவங்க சொந்தக்காரங்க கலந்துக்காம வேறு யார் கலந்துக்குவாங்க? அவங்க கட்சிக்காரன் ஒரு 2000 பேர் கூடயா இருக்க மாட்டாங்க. அவங்க கட்சிக்காரன் தெருவுக்காரன் வந்து அப்புறம் சாவுக்கு போகாமல் இருப்பாங்களா? உனக்கு ஏன் வைத்தெரியுது? ரைட்டா? ஸோ வந்து இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இவர்கள் செய்யாத கொடுமைகளா அப்படின்னு இவங்க எடுப்பாங்க. இது எதுக்குன்னா இது ரெண்டுமே தவறு, ரெண்டுமே பேசுகிறது தவறு. பழசை சொரிஞ்சு விடுறது. அன்னைக்கு நடந்த கலவரம் 98ல் நடந்த கலவரத்தை 98ல் இருக்கிறது அமைதியாக போயிட்டுருக்கு, அதுக்கப்புறம் எதுவுமே நடக்கலைன்னொன்னே சொல்லு.
மோடி 2024 தேர்தல் பிரச்சாரத்தில் ஆடிட்டர் ரமேஷை கொன்னுட்டாங்கன்னு கண்ணீர் விட்டாப்ல அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம்.
அதை தான் இவங்க பூராமே பழசு ஆடிட்டர் ரமேஷ் யாருன்னு தெரியுமா, நீ பார்த்துருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஃபோட்டோவை காமிச்சா தெரியுமா அடையாளம். அப்போ இதெல்லாமே வந்து மத ரீதியான அரசியல், மத ரீதியாக சொரிஞ்சு விட்டு மீண்டும் கலவரங்களை உண்டு பண்ணி எதிராளியை சூடேற்றி அவன் எதையா போட்டு அடிச்சு ஐயோ என்னை அடிச்சிட்டான் பார்த்தீங்களா, இந்துன்றவனே தாக்குறான், இதுக்கெல்லாம் காரணம் திமுக தான் அப்படின்ற மாதிரி அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொல்வார். அப்போ 3 பிள்ளைய பார்த்து ஆம்பளை 3 பிள்ளைய பார்த்து நீ ஏன் வயிற்றுல வாயிலே அடிச்சுக்கிறன்ற மாதிரி எது நடந்தாலும் திமுக தான் அப்படின்ற மாதிரி அவர் பிளான் போட்டு இவங்க ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க.
பார்ப்போம் சார். பிஜேபி வேறு சில விஷயங்களை மூவ் பண்ணுறாங்க. நார்த்தில் பண்ண அந்த யூஎஸ்பி இங்கே ஒர்க் ஆகுதா அப்படிங்கிற எண்ணத்தில் சில விஷயங்கள் பண்ணுறாங்க. அதை எப்படி இங்கே கவுண்டர் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
இங்கே ஒர்க்காக ஆகாது, கவலைப்படாதீங்க. ஒர்க்காக மொத்தத்துக்கும் துரத்தி விட்ருவாங்க இந்த 2026ஓட.
எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு பெறுதலுக்கு மிக்க நன்றி சார்.